வியூஸ் எடுத்துட்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க எல்லாரும். அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, சொல்லுங்க. லைக் போட்டாச்சு. உன் மண்டையில போட வியூஸ் போறதுக்கு ஒரு ஐடியா கொடுங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட். டைம் இப்பதான் கரெக்டா ஏழு. இதான் நான் லைவ் போட்ட டைம். போன உடனே ஹீட் ஆயிடுதுப்பா. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தானே ஆகுது, ஹீட் ஆயிடுச்சு ஃபோன். ஃபாலோவர்ஸ் அதிகமாகிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபாலோவர்ஸ் அதிகமாகாமே வியூஸ் போச்சு. வியூஸ் போய் தான் ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. ஃபாலோவர்ஸ் வந்து வியூஸ் போல எனக்கு. வியூஸ் போக ஆரம்பிச்சு தான் ஃபாலோவர்ஸ் அதிகமானாங்க. இப்போ இந்த ஒன் மந்த் கேப் விட்டதால வியூஸ் போக மாட்டேங்குது. தூக்கம் வருது. பாப்பாவை காணவில்லை. தூங்குறா தூங்குறா. ரொம்ப ஆட்டம் போட்டாங்க இன்னைக்கு. ஸ்கூல்ல வேற பொங்கல் செலப்ரேஷனு. டயர்டாயிட்டு இப்பதான் தூங்குறாங்க. அழகு முருகன். எல்லாரும் பொங்கல் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா? ரேஷன் கடையில கொடுத்தாங்களே வாங்கிட்டீங்களா? கரும்பு, பொங்கல், அரிசி, சர்க்கரை, அப்புறம் புடவை, வேஷ்டி வாங்கியாச்சா? ராபர்ட் வாங்க, ஹாய். எல்லாரும் வாங்கிட்டீங்களா? நான் இன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தேன். எந்த ஊரு நீ? சென்னைன்னு தானே சொன்னேன். நாகராஜ் வாங்க, சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஏழு மணி தானே ஆகுது. நீங்க சாப்பிட ஒம்பது மணி ஆகும். நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒர்க் முடிச்சு வந்துட்டீங்களா? எங்க இருக்கீங்க? ஹாய். செல்லம் கூப்பிடலாமான்னு கேட்டா என்ன சொல்றது? இப்படி கேட்டா எனக்கு ஃப்ரெண்டா நார்மலா பேசினதான் பிடிக்கும். நீங்க செல்லம் கூப்பிடுறீங்கன்னா அது உங்க விருப்பம், கூப்பிட்டுக்கோங்க. ஆனா வேற எதுவுமே தப்பா எதுவும் பேசிடாதீங்க. ஓகே. என்ன ரொம்ப பிடிக்குமா? இன்னைக்கு தான் என் லைவே வரீங்க, உன்னை ரொம்ப பிடிக்கும்ன்றீங்க. ஏன் நியூ சப்ஸ்கிரைபரா குல்பி? Thank you thank you. Subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. யார் அது? Narmatha vlogs triple six போட்டு ஹாய் அக்கான்னு வருது. என்னோட டிபி வச்சிருக்கீங்க. அட கடவுளே, ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்களா ஏன் டிபி வச்சுட்டு? ஏன் இப்படி என்னோட சேனல் நேமு என்னோட டிபி வச்சிருக்கீங்க? யார் இது? யார் பண்ற வேலை இது? ஐடி ட்ரேஸ் பண்ணி உண்மையே யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன் சொல்லிட்டேன். இதெல்லாம் பண்ணாதீங்க. எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? இப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி, கஷ்டம் மட்டும் நினைக்காதீங்க. சைபர் கிரைம் வரைக்கும் எங்களுக்கு ஆளும் தெரியும் ஆல்ரெடி. கண்டுபிடிச்சி யாருன்னு கண்டுபிடிச்சி கேட்க வச்சிடாதீங்க. ஏன் இப்படி பண்றீங்க? என்னோட ஐடி நேம் வச்சுட்டு என்னோட டிபி வச்சிருக்கீங்க. எங்கேயாவது போய் கமெண்ட் பண்ணீங்கன்னா என்ன தானே தப்பா நினைப்பாங்க. ஏன் அந்த கொலவெறி? உங்களை தான் உங்களை தாங்க கேக்குறேன். சாப்பிட்டீங்களா?